ஓம் அமிர்தேஸ்வரி நமக, ஓம் நம சிவாயா. இன்னைக்கு டே டுவெண்ட்டி எயிட். நம்மளுடைய குருவான ஸ்ரீமத் அமிர்தானந்தமயி தேவி அம்மாவுக்கு நம்ம எதுக்கு நம்ம thanks சொல்ல போறோம்? இந்த thanks வந்து நம்ம முன்னாடியே சொல்ல போறோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல அம்மா திரும்பவும் தமிழ்நாட்டு யாத்திரை வரவேண்டி, அம்மா நீங்க திரும்பவும் தமிழ்நாட்டுக்கு வரணும், எல்லா பக்தர்களையும் நீங்க கட்டி அணைக்கணும், எல்லாருக்குள்ளேயும் ஆன்மீக விதையை நீங்க விதைக்கணும், எல்லாருடைய வாழ்க்கையும் சுயநலமற்ற பொதுநலமான ஒரு சிந்தனையோடு வாழக்கூடிய தன்மையை வந்து நீங்க எங்க எல்லாருக்கும் கொடுக்கணுமா. சோ நீங்க திரும்பவும் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒவ்வொருத்தரையும் கட்டி பிடிக்கும் போது அந்த அவங்களுடைய எண்ண கழிவுகள், தேவையில்லாத எண்ண கழிவுகள் எல்லாம் அந்த இடத்த அந்த அவங்க கிட்ட இருந்து போய், பிளஸ் நீங்க தமிழ்நாட்டு பூமியில கால் எடுத்து வைக்கும் போது இங்க இந்த இயற்கை சூழ்நிலை வந்துட்டு தாயே வந்துட்டா இனிமேலுக்கு என்னென்ன அந்த இயற்கையும் ஆஹ் அந்த குழந்தைங்களுக்கு தேவையான மழை பெஞ்சு தேவையான இடத்துல வெளிச்சம் கொடுத்து சூரியன் வந்து ஒரு மிதமான ஒரு இயற்கை சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கறதுக்கு உங்களோட நீங்க நீங்க வந்து திரும்பவும் தமிழ்நாட்டுல வந்து உங்களுடைய பாதத்தை பதிக்கணும் அம்மா. சோ நீங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல எப்படியும் திரும்ப தமிழ்நாட்டுக்கு வர போறீங்கல்ல, அதுக்காக நாங்க எல்லாரும் சேர்ந்து இப்பயே உங்களுக்கு அம்மா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நீங்க தமிழ்நாட்டு யாத்திரை மீண்டும் வரதற்காக உங்களுக்கு கோடான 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 கோடி நன்றி அம்மா, நன்றி அம்மா, நன்றி அம்மா. திரும்பவும் அம்மா இப்பயே கேட்டுடுறோம், யாரெல்லாம் இதை கேட்கிறாங்களோ எங்க எல்லாருக்கும் சேவை கொடுங்க, நாங்க எல்லாரும் உங்களுக்கு சேவை செய்யறோம். நீங்க தமிழ்நாட்டு யாத்திரை வரும்போது ஒரு நல்ல சிறந்த சேவையை நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்காக செய்யணுமா. சோ நீங்க தாம்மா அதுக்கு அருள் புரியணும். ஓம் அமிர்தேஸ்வரம், ஓம் நம சிவாயா.